விலை கொடுத்தாலும் பெற முடியாத ஒரே ஒரு பொருள் என்னவென்றால் அதுதான் அனுபவம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டுவிட்டு நீ நிம்மதியாக உறங்குவாயானால் நாளை சித்திரை 1 நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு நடக்கும். அதனால் நிம்மதி இல்லாமல் உறக்கமில்லாமல் இருந்து கொண்டிருப்பதையெல்லாம் தவிர்த்துவிட்டு இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வரும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக நாளைய விடியல் என்பது உனக்காக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுத்து விட்டது. எப்பொழுது நமக்கான விடியல் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த என் குழந்தை நாளைய தமிழ் வருட பிறப்பின் முதலாவது விடியலை எதிர்கொள்ள தயாராகிவிடு. மனதிற்குள் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் கொண்டு எதிரில் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல் நல்லதை நடத்தி நல்ல வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய இந்த இரவை நீ சரியான மனநிலையோடு கடந்து வந்து விட்டாயானால் நாளைய விடியல் உனக்கே உனக்கானதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் சாதித்துவிட்ட மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் நீ செய்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இருக்கிறது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனை எண்ணி வாழ்க்கையில் எப்பொழுதும் சிந்தனை கொள்கின்றவர்களுக்கு நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, உன்னால் முடியாது என்று கைவிட்ட ஒரு விஷயத்தை நாளை நீ எடுத்து நடத்து. உன் அப்பன் அதை உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திடுவேன். நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படும்படியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெறும்படியும் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நான் உன்னோடு உடனிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திட்ட ஒவ்வொரு உண்மைகளும் இனி என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதில் நீ தெளிவோடு இரு. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாம் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கந்தனின் நாமத்தை என்னாலும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் அதை நீ உறுதியாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடு நீ எதையும் பெற நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும். ஒட்டுமொத்த விஷயங்களையும் மனமகிழ்ச்சியோடு உன் கைகளில் ஒப்படைக்கும். இனிமேலும் இதையெல்லாம் கடந்துதான் நாம் வாழப்போகிறோம் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். இந்த நிமிடம் என் பிள்ளையின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றதோ அந்த எண்ணங்களை எல்லாம் நீ வெளிக்கொண்டு வர தயாராக இருந்துவிடு. இந்த எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருந்து உன்னை தெளிவுபடுத்தும் பொழுது நீ தெய்வங்களை வணங்கியதற்கான நல்லதொரு நிலையை நிச்சயமாக அடைந்து விடுவாய். தெய்வத்தை தேடுவது எதற்காக? தெய்வம் நம்மிடம் வந்து நல்வார்த்தைகளை சொல்வது எதற்காக என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் நடத்துவதும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதொரு நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிறைவையும் உன்னிடத்தில் தரும். இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுத்தாலும் இல்லை என்றாலும் நாம் தேடுவது நம்முடைய சந்தோஷத்தை மட்டும்தான். நாம் எதிர்பார்ப்பது நம்முடைய மகிழ்ச்சியை மட்டும்தான். இதையெல்லாம் நீ தெளிவாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றப் போகின்ற நேரமும் வந்துவிட்டது. இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உன்னோடு நான் தொடர்ந்து வருவதை உனக்கு உணர்த்திடும். கந்தனின் வார்த்தைகள் யார் செவிகளுக்கு அடிக்கடி கேட்கின்றதோ, யார் செவிகளில் அடிக்கடி கந்தனின் வார்த்தைகள் வருடுகின்றதோ, நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் அப்பன் இருக்கிறான் என்பதும் நிலையாக உன்னோடு இருப்பான் என்பதனையும் நீ உணர்ந்து விடுவாய். சுற்றி இருக்கின்ற வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தலாம். அதற்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக இந்த கந்தன் உன்னோடு இருக்கிறான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நிறைவேறாத விஷயங்கள் பல இனிமேல் நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் எதையும் தொலைத்து விட்டதாக எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி உனக்கே உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வரும். நல்ல மாற்றங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கந்தன் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். கேட்பதற்கே சில நேரம் இதை தவிர்த்து விடலாமா என்று கூட தோன்றலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு நீ உணர்ந்து கொள்வாய், இந்த வாழ்க்கை உன்னை எப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஆளாக்கி இருக்கிறது என்று, எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று. எல்லாவற்றையும் மாற்றத்தோடு காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வருட பிறப்பு உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகச் சிறப்பு என்று சொல்கின்ற அளவிற்கு உனக்கான நன்மைகளை நீ கண்ணார காணத்தான் போகின்றாய். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி பிரகாசமாக தெரிகிறது. எதையுமே காரணமில்லாமல் நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வதில்லை. எதையுமே தேவையில்லாமல் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதில்லை. இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் பொழுது நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். இந்த சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகின்ற இந்த நேரம் இனி உனக்கு பேரதிசயங்களும் நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன் கண் முன்னால் நான் வந்துவிட்டேன். வெற்றி விடியலையும் நானே உன் முன்னால் வந்து உனக்கு முதலாவது கொடுப்பேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சித்திரை மாதம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் பிறக்கப் போகின்றது. எப்பொழுதும் போல என் பிள்ளை எதையும் நினைத்து வருத்தப்படாமல் நாளைய விடியலை எதிர்கொள்ள இப்பொழுதே உன்னை நீ தயாராக வைத்திரு. நீ ஆசைப்பட்டது எல்லாம் கைகூடுகின்ற நேரம். கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் மீண்டும் நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம்.
இனி நடக்கப் போவதை எண்ணி வருத்தப்படாமல் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் பொழுது எல்லாவற்றையும் எண்ணி நீ சந்தோஷமடைவாய். எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.